இவ்வாறு நாங்கள் அவதானிக்கலாம். மலையக மாவட்டங்களில் தேசிய மக்கள் சக்தியுடன் ஈத்தோக்காக இணைந்து ஆட்சி என்பதான செய்தி இவ்வாறு தரப்படுகிறது. இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைக்க தேசிய சபை ஊடாக தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. நுவரெலியா மாவட்டம் உட்பட மலையக மாவட்டங்களில் சேவல் சின்னத்தில் தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் உள்ளூராட்சி மன்ற மட்டத்தில் தங்களுடைய தெரிவுகளை எவ்வாறு மேற்கொள்வது என்பது தொடர்பில் ஒரு தீர்மானத்துக்கு வந்திருக்கிறார்கள். எனவே தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து செயற்படுவதற்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய சபை தீர்மானித்திருக்கிறது. தேசிய சபை நேற்று கொட்டகலையில் உள்ள இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தொழில்நுட்ப வளாகத்தில் கூடியிருந்தது. இந்த கூட்டத்திற்கு இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தேசிய சபை உறுப்பினர்களுடன் புதிதாக தெரிவு செய்யப்பட்ட உள்ளூராட்சி மன்ற உறுப்பினர்கள் அழைக்கப்பட்டிருந்தார்கள். இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் முன்னிலை பெற்ற சபைகள் உட்பட நுவரெலியா மாவட்டத்தின் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பாக விரிவாக கலந்துரையாடப்பட்டது. நடந்து முடிந்த உள்ளூராட்சி மன்றங்களில் தேர்தல் முடிவுகளின் அடிப்படையில் முன்னிலை பெற்ற கட்சிகளின் உறுப்பினர்களின் தொகை அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து உள்ளூராட்சி சபைகளின் நிர்வாகத்தை அமைத்துக் கொள்வதே பொருத்தமானது என்ற கருத்தின் அடிப்படையில் இந்த தீர்மானம் மேற்கொள்ளப்பட்டுள்ளது என இலங்கை தொழிலாளர்